மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற நாகை தொகுதி எம்பி செல்வராஜ் கீழையூர் கிழக்கு ஒன்றியம் முழுவதும் திறந்தவெளி வாகனத்தில் சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற வை செல்வராஜ் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஒவ்வொரு ஒன்றியமாக நன்றி தெரிவிப்பு கூட்டங்கள் நடத்தியும் திறந்தவெளி வாகனத்தில் சென்றும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து கீழையூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் வேளாங்கண்ணி, பிரதாபராமபுரம், சின்னத்தும்பூர், கீழையூர், ஈசனூர், திருப்பூண்டி, திருவாய்மூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று நன்றி தெரிவித்தார். பொதுமக்கள் மற்றும் பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் திமுக கீழையூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன், சிபிஐ மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன், சிபிஐ மாநில குழு உறுப்பினர் செல்வம், சிபிஎம் ஒன்றிய செயலாளர் வெங்கட்ராமன், திமுக பேரூர் செயலாளர் மரிய சார்லஸ், மாவட்ட பிரதிநிதி இளம்பரிதி, ஊராட்சி மன்ற தலைவர் நரசிம்மன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.